இன்று வியாழக்கிழமை, ஆடி பதினைந்தாம் தேதி, ஜூலை முப்பத்தொன்று. இந்த நாள் பெருமாளுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட விரத நாளான வியாழக்கிழமை. விரதம், தியானம், தர்மம் செய்வதற்கு ஏற்ற நாள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்போவே பண்ணுங்க, நமக்கு இது பெரிய உற்சாகம். இது உங்கள் ragasiyam peasugirathu.
mesha rasi. நல்ல முயற்சி இன்று வெற்றி தரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மேலதிக உழைப்புக்கு பிறகு நல்ல மதிப்பும் கிடைக்கும். rishaba rasi. இன்று மனது உற்சாகமாக இருக்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவிட வாய்ப்பு. செலவுகள் சற்று அதிகமாகலாம் என்பதால் கட்டுப்பாடு அவசியம். mithuna rasi. சிந்தனையுடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் வழியில் சில தாமதம் இருக்கலாம். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக அமையும். kadaga rasi. வீட்டு வாடகை, சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நல்ல தீர்வுகள். புதிய திட்டங்களை தள்ளி போடுவது நல்லது. மகளிருக்கு உறவினர் வழியில் நல்விஷயங்கள். simma rasi. அதிர்ஷ்ட நாள். பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக வரலாம். குழந்தைகள் வழி மகிழ்ச்சி. மற்றவர்களின் தேவைகளை புரிந்து செயல்பட வேண்டிய நாள். kanya rasi. திடீரென ஒரு பழைய நண்பர் சந்திக்க வாய்ப்பு. பயணம் எதையாவது தள்ளி போட வேண்டிய நிலை. உடல் நலம் குறித்த கவனிப்பு தேவை. thula rasi. தொழில், பிசினஸ் செய்பவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம். பெண்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி. மாணவர்கள் போட்டித் தேர்வில் முன்னேற்றம் காணலாம். viruchiga rasi. இன்று மனநிம்மதி கூடும். வழிபாடு, ஆன்மீக செயல்களில் ஈடுபாடான நாள். பழைய கடன்கள் தீரும் சாத்தியம். dhanusu rasi. வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனால் முடிவுகள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக அமையும். திருமண பேச்சுவார்த்தை நடைபெறக்கூடும். magaram rasi. சிறிய செயல்களில் கூட டுடே சிறந்த பெறுமதி கிடைக்கும். நீண்ட நாள் திட்டங்களை திட்டமிட நல்ல நாள். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். kumbha rasi. முன்னேற்றம் தரும் நாள். தொழில் வளர்ச்சி, புதிய வாய்ப்பு போன்றவை சாதகமாக அமையும். சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு தேவை. meena rasi.
கடந்த நாட்களில் ஏற்பட்ட சில குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வாய்ப்பு. குடும்ப சந்தோஷம் கூடும். நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க மட்டும் அப்படி செய்யாதீங்க. இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். நாளை உங்களுக்கு பிறந்த நாளா? அப்படியானால் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ல பதிவிடுங்க. நாளைய விசேஷ ஜோதிட பார்வையுடன் தனிப்பட்ட பலனை உங்களுக்காகச் சொல்றோம்.